அதனால தமிழில சொல்லுவார்கள், காய்க்கிற மரத்துக்கு தான் கல்லறி விழும்.
எறி விழும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
காய்க்கிற மரத்துக்கு தான் கல்லறி விழும். ஒரு மாங்காயும் இல்லாத மாமரத்துக்கு யாரும் கல்லறிய மாட்டாங்க. எங்கே மாங்கனிகள் இருக்குதோ அங்கேதான் நிறைய கல்லுகளும் விழும்.
ஆமென்.
அல்லேலூயா. ஆனால் ஒரு பொழுதும் மாமரம் சோர்ந்து போவதில்லை. கல்லறிகிறவனுக்கு ஒரு பழத்தை கொடுத்து விட்டு அடுத்த சீசனும் அது காய்த்து கொண்டே இருக்கும்.
ஆமென்.
அதுதான் நானும் நீயும், அதுதான் நானும் நீயும்.
ஹalleluya. ஹalleluya.
சோர்ந்து போக கூடாது, சோர்ந்து போக கூடாது.
ஹalleluya. ஹalleluya.
அல்லேலூயா.
ஹalleluya.
இவங்களெல்லாம் என்னை பற்றி இப்படி கதைக்கிறாங்களே, இப்படி எல்லாம் அவர்கிட்ட போய் இவர்கிட்ட போய் சொல்றாங்களே, என்னை பற்றி இப்படி எல்லாம் போன்களில போடுறாங்களே, கவலை வேண்டாம். மனுஷர்களால பிரச்சனை உண்டு, ஆனால் பேரை வச்சுட்டு முன்னேறி செல்.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க. அப்ப கர்த்தர் விரும்புறது என்ன சொல்லுங்க அப்பா?
ஆமென்.
மனுஷர்களால் பிரச்சனை வரும் பொழுது ஒரு கணம் தான் நீ திகைக்க வேணும், மறு கணம் கர்த்தருடைய உதவியால் முன்னேற வேணும்.
ஆமென்.
ஆமென்.
ஆமென். ஒரு கணம் வேதனை வரும், ஒரு கணம் துன்பம் கஷ்டமா இருக்கும், மனசுக்கு சங்கடமா இருக்கும். அடுத்த கணம் ஏசப்பா சோத்திரம்.
Yeah.
பக்கத்து வீட்டுக்காரன் எரிச்சலில் இருந்து கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார்.
Amen.
ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை கேட்கிற சகோதரி சில வேளை நீ சிந்திக்கலாம், எந்த வீட்டிலையும் ஈசாக்குக்கு பக்கத்தில் இருந்தவங்களை போல சிலர் இருந்து பிரச்சனை கொடுக்கிறாங்கன்னு சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், அந்த இடத்திலே உனக்கு ஒரு கொம்பை முளைக்க பண்ணி உன் தலையை நிமிர்த்தி உன்னை ஒரு வெற்றி கேடகமாக
Hallelujah. Hallelujah.
ஹalleluya.
கர்த்தர் மாற்றுவார். அல்லேலூயா. ஆனா ஒன்றை புரிஞ்சு கொள்ளுங்க, மனுஷரால வார பிரச்சனைக்கு ஒரு லிமிட் கர்த்தர் வச்சிருக்கிறார்.
ஆமென்.
நீங்க பயப்பட தேவையில்லை, நீங்க பயப்பட தேவையில்லை. எந்த அளவுக்கு கொந்தளிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு கர்த்தர் அடிச்சு அமர்த்துவார். அல்லேலூயா சொல்லுங்க. ஈசாக்குன்ற அப்பாவின் கிணத்துல மண்ணை போட்டாங்க, ஈசாக்குன்ற செலவுகளை வீணாக்கினாங்க. இப்ப மூன்றாம் தரம் அவன் கிணறு வெட்டின பொழுது யாரும் வாக்குவாதம் இல்லாதபடி சமாதானத்தையும் நிம்மதியையும் ஆறுதலையும்
Hallelujah.
ஆமென்.
சுதந்திரத்தையும் கர்த்தர் ஈசாக்குக்கு ஆசீர்வதித்தார்.
ஆமென். ஆமென். ஹalleluya.
ஈசாக்கை ஆசீர்வதித்த தேவனைத்தான் இந்த காலை வேளை நான் உங்களுக்கு பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆமென்.
ஈசாக்கை ஆசீர்வதித்த கர்த்தரைத்தான் இன்றைக்கு உங்களுக்கு நான் பிரசங்கிக்கிறேன்.
Amen. Hallelujah.
ஈசாக்கை ஆசீர்வதித்த தேவன் சகோதரா உன்னையும் ஆசீர்வதிப்பார், உன் தொழிலை ஆசீர்வதிப்பார், உன் முயற்சியை ஆசீர்வதிப்பார், உன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார்,
ஆமென். ஆமென். ஆமென்.
Amen.
உன் மாப்பி செய்கிற தொட்டியை ஆசீர்வதிப்பார்,
Amen.
ஆமென்.
உன் போக்கை ஆசீர்வதிப்பார், உன் வரத்தை ஆசீர்வதிப்பார்.
Amen. Amen.
நீ பெரிய ஜாதியாவாய், நீ கடன் கொடுப்பதில்லை, கடன் வேண்டுவதில்லை, கடன் கொடுக்கத்தக்கதாய் கர்த்தர் உன்னை உயர்த்துவார்.
ஹalleluya. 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 ஆமென். ஆமென்.
நீ வால் அல்ல, நீ தலை, நீ கீழ் அல்ல, நீ மேல் என்று சொல்லி கர்த்தர் ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக
ஆமென். ஹalleluya.
Hallelujah.
கையை தட்டி, அப்பா உம்மை துதிக்கிறேன் அப்பா, உம்மை ஆராதிக்கிறேன்.
Hallelujah. Hallelujah.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மனுஷர்களால் பிரச்சனை வந்தது. ஈசாக்கு அதை எப்படி ஜெயித்தான்? தன் பொறுமையினால் ஜெயித்தான். அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
வலது கையெழுத்து சொல்லுங்க, பொறுமையினால் ஜெயித்தான்.
பொறுமையினால் ஜெயித்தான்.
பொறுமையினால் ஜெயித்தான்.
பொறுமையினால் ஜெயித்தான்.
நல்லா கைது சொல்லுங்க, பொறுமையினால் ஜெயித்தான்.
பொறுமையினால் ஜெயித்தான்.
ஹல்லேலூயா. எந்த இடத்துல எந்த மாமி எந்த மாமா உன்னை நிந்திக்கிறார்களோ அந்த இடத்துல நீ பொறுமையா இருந்தால் கர்த்தர் உன்னை உயர்த்துவார்.
ஆமென்.
கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பொறுத்தார் என்னத்தை ஆழ்வார்?
பூமி.
பொங்கினார். பொறுத்தார் பூமியை ஆழ்வார். பொங்கினார். ஹல்லேலூயா. நாம் பொறுமைசாலிகளாய் இருக்க வேணும். பொறுமைசாலிகளாய் இருக்க வேணும். ஹல்லேலூயா. முற்கோபங்கள் வேண்டாம். எங்க பாண்டி சொன்ன காரியத்தை நீ செய்யல. ஹல்லேலூயா. முற்கோபங்கள் வேண்டாம், அங்கே அகம்பாவங்கள் வேண்டாம். என்ன மனுஷர்கள் சோதனை கொடுத்தாலும் ஏசப்பாவை நம்பி பொறுமையா இருங்க.
ஆமென்.
சும்மா பொறுமையா இருக்க கூடாது, ரைட்டா? சும்மா பொறுமையா இருக்க கூடாது. சும்மா பல்ல கடிப்போம் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஆண்டவரை நம்பி பொறுமையா இருக்க வேணும்.
ஆமென்.
என்ற இயேசு என்ன உயர்த்துவார்.
ஹல்லேலூயா.
என்ற இயேசு என்ன ஆசீர்வதிப்பார்.
ஹல்லேலூயா.
இவங்களெல்லாம் மண்ணள்ளி போடுறாங்க, ஆனா கர்த்தர் என்ன வாழ பண்ணுவார்.
ஆமென்.
நாம் பழுகும்படிக்கு கர்த்தரிடம் உண்டாக்குகிறார். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
மனுஷன் இடத்தை பறிக்கிறான். சொல்லுங்க, மனுஷன் இடத்தை பறிக்கிறான்.
மனுஷன் இடத்தை பறிக்கிறான்.
கர்த்தர் இடத்தை உண்டாக்குகிறார்.
கர்த்தர் இடத்தை உண்டாக்குகிறார்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
உன்ற வேலிக்குள்ள 10 அடிக்கு அவன் வேலி போடலாம், ஆனா இங்காளி வளர்த்தால 100 அடி கர்த்தர் உனக்கு கொடுப்பார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
10 அடி பிடுங்கினால் 100 அடி கர்த்தர் உனக்கு கொடுப்பார். வாக்குவாதம் வேண்டாம்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
சண்டைகள் வேண்டாம்.
ஆமென்.
குடும்பத்துக்குள்ள சண்டைகள் வேண்டாம்.
ஆமென்.
சகோதரங்களுக்குள்ள சண்டைகள் வேண்டாம்.
ஓ, நன்றி இயேசுவே.
அம்மா வந்த சொத்துல அப்பா வந்த சொத்துல சண்டைகள் வேண்டாம்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்மை ஆசீர்வதிக்கிறவர்.
ஆமென்.
நம்மை எங்க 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 நம்மை ஆசீர்வதிக்கிறவர். நமக்கு இடத்தை உண்டாக்குகிறவர். நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. பொறுமையாக இருங்க, முன்னேறி செல்லுங்க, சோர்ந்து போகாதீங்க.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நல்ல சந்தோஷமா இருங்க. ஆமென்.
ஆமென்.
நல்ல சாப்பாடு செய்யுங்க.
ஆமென்.
அல்லேலூயா. கவலைப்படாதீங்க.
அல்லேலூயா.
கரிசி கவலைப்படாத.
அல்லேலூயா.
கரிசி கவலைப்படாத.
அல்லேலூயா.
பொறுமையாக, பொறுமையாக, பொறுமையாக கர்த்தரை நம்பி, இயேசுவை நம்பி பொறுமையாக இருங்கள்.
ஆமென். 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 ஆமென்.
பொறுமையாக இருங்கள்.
ஆமென்.
மனுஷரால் வருகிற எல்லா சோதனைகளில் இருந்தும் கர்த்தர் விடுதலையை தருவார்.
ஹல்லேலூயா. ஆமென்.
எவன் மண்ணள்ளி போட்டானோ அவன் முன்னால கர்த்தர் உன்னை கெத்தா வச்சிருப்பார்.
ஆமென்.
நல்லா இருக்கு. ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
சொல்லுங்க, எவன் மண்ணள்ளி போட்டானோ
எவன் மண்ணள்ளி போட்டானோ அவன் முன்னாலே
அவன் முன்னாலேயே ஏசப்பா என்ன கெத்தா வச்சிருப்பார்.
ஏசப்பா
என்ன கெத்தா வச்சிருப்பார்.
அது என்னன்னு தெரியல விளக்கம் எனக்கு. ஆமென் சொல்லுங்க. கெத்துன்றது எனக்கு என்னன்னு தெரியல, ஆனா நல்ல சிறப்பா வச்சிருப்பார்.
ஆமென்.
அது மட்டும் எனக்கு தெரியும். ஆமென் சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
பின்வாங்காதங்க, பின்வாங்காதங்க.
ஆமென்.
சண்டை பிடிச்சு தெரியாதங்க.
ஆமென்.
வாக்குவாதம் பண்ணி தெரியாதங்க.
ஆமென்.
ஏசப்பா நம்பி தொழில் செய்யுங்க.
ஆமென்.
ஏசப்பா நம்பி ஆடு வளவுங்க.
ஆமென்.
ஏசப்பா நம்பி கோழி வளவுங்க.
ஆமென்.
ஏசப்பா நம்பி வியாபாரம் செய்யுங்க.
ஆமென்.
ஏசப்பா நம்பி சமையுங்க.
ஆமென்.
ஏசப்பா நம்பி அரசாங்க வேலையை செய்யுங்க.
ஆமென்.
மிச்சத்தை கர்த்தர் கொடுப்பார்.
ஆமென்.
பலுக பண்ணுவார், பெருக பண்ணுவார்.
ஆமென்.
ஆனால் பிரச்சனை யாரால வருகிறது? முதலாவது எங்களால் வருகிறது.
ஆமென்.
இரண்டாவது மனிதர்களால் வருகிறது. அடுத்த பகுதியை நாங்கள் உயிரோடு இருந்தால் கர்த்தருக்கு சித்தமானால் வருகிற வாரத்திலே பார்க்கலாம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த நாளிலே மனுஷர்களால் வருகிற பிரச்சனையை நாங்கள் எப்படி சமாளிக்க வேண்டும்? பொறுமையோடு இருந்து.